இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். tamil கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் தைப்பூச திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுவது முருகனின் மூன்றாம் படை வீடான பழனியில்தான். tamil கடவுளான முருகப்பெருமான் ஏராளமானவர்களின் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இருக்கிறார். குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கு ஏற்ப பழனியில் தண்டாயுதபாணியாக இருக்கும் முருகப்பெருமானின் பழனிமலை கோயில் வரலாற்றையும் பழனி பாதயாத்திரை யாரால் தொடங்கப்பட்டது என்பதையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தாட்சாயணம் காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலமாக தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய மாதங்கள் இருக்கின்றன. வசந்த காலத்தின் தொடக்கமாக தை மாதம் முதல் நாள் இருக்கிறது. பழனியில் உத்தராயண புண்ணிய காலத்தில் தைப்பூசம், மாசி திருவிழா, பங்குனி உத்திரம் திருவிழா, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி மாதத்தில் அன்னாபிஷேகம் ஆகிய திருவிழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த மாதங்கள் பழனியில் திருவிழா காலம் என்று அழைக்கப்படுகிறது. தேவர்களுக்கு பகல் பொழுதாக விளங்கும் இந்த காலத்தில் அனைத்து தெய்வங்களுக்கும் பெருவிழாக்களும் வழிபாடுகளும் மிக விமர்சையாகவே நடத்தப்படுகின்றன. பழனிமலை கோவிலின் வரலாறு. ஒரு நாள் நாரதரின் வீணை இசையை கண்டு இந்திரன் கனி ஒன்றை பரிசாக அளித்தார். அந்த ஞான பழத்தை பெற்ற நாரதர் உலகை ஆளும் சிவபெருமானின் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமான் பார்வதி தேவியிடம் அப்பழத்தை கொடுத்தார். அதை சிவபெருமானின் மகன்களான விநாயகரும் முருகப்பெருமானும் பெற விரும்பினர். அதனால் இருவருக்கும் இடையில் போட்டி ஏற்பட்டது. உலகத்தை முதலில் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே ஞான பழம் என முடிவாகியது. அதையடுத்து தன் மயில் வாகனத்தில் உலகை சுற்றி வந்தார் முருகப்பெருமான். இதற்கிடையே அம்மை அப்பனே உலகம் என்ற தத்துவ நெறியை மையமாக வைத்து விநாயக பெருமான் சிவன் பார்வதியை சுற்றி வந்து கனியை பெற்றுக் கொண்டார். இதனால் கோபமுற்ற முருகப்பெருமான் கைலாயத்தில் இருந்து கோபித்துக் கொண்டு பழனி பதியில் வந்து குன்றில் குடியமர்ந்தார் என்பது புராண கதை. ஞான பழத்திற்காக பெற்றோரிடம் கோபித்துக் கொண்டு வந்த முருகப்பெருமான் பழனி மலையில் தான் தங்கினார். அங்கு எந்த பற்றுமற்ற ஆண்டி கோலத்தில் காணப்பட்டார். மகன் கோபித்துக் கொண்டு சென்றதால் மனம் வருந்திய சிவனும் பார்வதி தேவியும் இந்த பழனி மலைக்கு வந்தனர். முருகப்பெருமானையும் சமரசம் செய்தார்கள். அவருக்கு பழம் நீ என்று சூட்டிய பெயரே நாளடைவில் மருவி பழனி என்று ஆகிவிட்டது என இக்கோவில் தல புராணம் கூறுகிறது. பழனி தண்டாயுதபாணி சிலையை சித்து வேலையால் உருவாக்கிய போகர். நவபாஷண கலவையை கல்லாக்குவது ஒரு சித்து வேலை. இதை அறிந்தவர் அகத்தியர். அவரிடம் இருந்து கற்றவர் போகர். தனது உபாசன தெய்வமான புவனேஸ்வரியின் அறிவுரையின்படி போகர் பழனி மலையில் தவம் புரிந்தார். அவரது தவத்திற்கு இறங்கிய பழனி ஆண்டவர் தன்னை பிரதிஷ்டை செய்யும் முறையையும் மற்றும் வழிபாடுகள் குறித்தும் சொல்லி மறைந்தார். அதன்படி போகர் பழனி தண்டாயுதபாணி சிலையை நவபாஷணத்தால் உருவாக்கி ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்திற்குள் பிரதிஷ்டை செய்தார். மலைக்கோயில் கருவறையில் ஞான தண்டாயுத பாணியாக மேற்கு நோக்கி முருகப்பெருமான் காட்சி தருகிறார். ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் போகரது சமாதியும் உள்ளது. இங்கு தினசரி வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன. நவபாஷண சிலையின் அதிசயம். பழனி தண்டாயுதபாணி மூலவர் விக்கிரகம் காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் ஆகியவற்றாலும் கரையாதாம். தீராத நோய்களையும் தீர்த்து ஆயுளை அதிகரிக்க செய்யும் வல்லமை நவபாஷணத்திற்கு உண்டு என்கின்றன. தினமும் இரவில் முருகப்பெருமானின் மேனி முழுவதும் சந்தனம் பூசப்படுகிறது. இது மறுநாள் காலையில் பிரசாதமாக வரும் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது வழக்கம். இந்த பிரசாதம் பிணி தீர்க்கும் அருமருந்து என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மற்றொரு சிறப்பாக நாம் நினைப்பது போல் பழனி தண்டாயுதபாணி சுவாமி சிலை மொட்டை எடுத்த ஆண்டி கோலம் அல்ல. அபிஷேகத்தின் போது நாம் கவனித்தால் அவர் சடாமுடியுடன் காட்சி தருவதை காணலாம். அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை என்று அருணகிரிநாதர் போற்றுவதற்கு ஏற்ப அற்புதங்கள் நிறைந்து திகழ்கிறது பழனிமலை. அறுபடை வீடுகளும் தேகத்தின் 6 ஆதாரங்களை குறிக்கும். அவ்வகையில் பழனி உடலின் உயிர் நாடியான மணிப்பூரகத்தை குறிக்கிறது. மற்றொரு சிறப்பாக குமர மரத்தடியில் முருகன் குமரவடி வேலனாக அகத்தியருக்கு தமிழை உபதேசித்த தலம் இதுவாகும். முருகன் கோவில்களிலேயே பழனியில்தான் kavadi எடுக்கும் வழக்கம் உருவானது. இதை பற்றி முன்னரே ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கு. அந்த பதிவு இந்த வீடியோடைய கடைசியில லிங்க் பண்றேன். கண்டிப்பா அந்த வீடியோவையும் பாருங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பழனி மலையில் தான் kavadi எடுக்கும் முதல் வழக்கமும், அதே போல பாதயாத்திரை தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இருந்து பாத யாத்திரைக்காக பல லட்சம் பக்தர்கள் வருகின்றன. ஏனென்றால் உத்தராயண புண்ணிய காலத்தில் நடைபெறும் முதல் திருவிழா தைப்பூசமே ஆகும். அதே போல் சூரபத்மனை அழிப்பதற்காக அன்னை பராசக்தி வேல் வழங்கிய நாளும் இந்த தைப்பூசம் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் எந்த கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு பழனி முருகன் கோவிலுக்கு உண்டு. வருடம் வருடம் நடக்கும் தைப்பூச திருவிழாவிற்கு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் பாத யாத்திரையாக பழனிக்கு வரும் லட்சக்கணக்கான பக்தர்களின் கூட்டம்தான் அது. திண்டுக்கல், விருதுநகர், தேனி, சிவகங்கை, கோவை, மதுரை, ஈரோடு என தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனி ஆண்டவரை வந்து தரிசிக்கின்றன. தமிழகம் மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்பட்ட வெளி மாநிலங்களிலும் உலகம் எங்கிலும் உள்ள முருக பக்தர்களும் முருகனை தரிசிப்பதற்காக பழனி மலைக்கு வருகின்றன. இன்று உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றுள்ள பழனி பாத யாத்திரையை தொடங்கி வைத்தவர்கள் நகரத்தார்கள் ஆவார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையை தொடங்கி வைத்தனர். பின்னர் இந்த பாத யாத்திரை வழிபாடு தமிழர்கள் அனைவரிடமும் பரவிவிட்டது. இதன் காரணமாக பழனி தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் சிறப்பு பெற்றுள்ளது. பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் kavadi ஏந்தி செல்லுவதும் அலகு குத்தி செல்லுவதும் முக்கிய அம்சமாகும். kavadi ஏந்தி பாத யாத்திரையாக தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை பழனி தண்டாயுதபாணி நிறைவேற்றுகிறார். நோய் தீர வேண்டும், விவசாயம் சிறக்க வேண்டும், நல்ல வரன் அமைய, குடும்ப பிரச்சனை தீர, குழந்தை பாக்கியம் வேண்டி வருபவர்கள் விவசாயம் செழிக்க என பல வேண்டுதலுக்காக பழனிக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகின்றன. பழனி தைப்பூச திருவிழா 10 நாட்கள் கொண்டாடப்படும். அதில் முதல் நாள் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. இரண்டாம் நாள் வெள்ளி ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளுகிறார். 3 மற்றும் 4ஆம் நாள் வெள்ளி காமதேனு வாகனத்திலும், ஐந்தாம் நாள் வெள்ளி யானை வாகனத்திலும், ஆறாம் நாள் திருக்கல்யாணம் வெள்ளி ரதத்திலும், ஏழாம் நாள் தைப்பூசம் அன்று திருத்தேரோட்டமும் நடத்தப்படுகிறது. எட்டாம் நாள் தங்க குதிரை வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளுகிறார். ஒன்பதாம் நாள் பெரிய தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளுகிறார் முருகப்பெருமான். 10ஆம் நாள் கொடியிறக்கம் செய்யப்பட்டு தொப்பத்தேர் நடத்தப்படுகிறது. இவ்வாறு தைப்பூச திருவிழா பழனி கோவிலில் 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோல பழனி தண்டாயுதபாணி சுவாமி சிலையை பற்றியும் பழனி கோவிலின் வரலாற்றையும் அதே போல் பாத யாத்திரை யாரால் தொடங்கப்பட்டது என்பதையும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன் அருள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.